அதாவது பிளேஸ் வேல்யூ சார்ட். பிளேஸ் வேல்யூன்றப்ப நம்ம இந்திய எண்முறையில் எப்படி சொல்லுவோம்? ஒன்று
பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி.
இந்திய எண்முறையில் இந்த மாதிரி வரும். அப்போ மூணு நம்பர் கழிச்சு நம்ம கமா போடுவோம், அடுத்து இரண்டு நம்பர் கழிச்சு கமா போடுவோம். அப்போதான் வாசிக்கிறதுக்கு எளிமையாக இருக்குன்றதுக்காக. இப்போ இதில் எல்லா இலக்கங்களும் இருக்கும். இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னால் போதும். இப்போ இது ஒன்றுகளில் இது எத்தனை?
ஒன்று,
இப்போ இது என்ன சொல்லுவ?
பதினொன்று,
பதினொன்று. இது எப்படி சொல்லுவ?
பத்து,
பத்து. இது
நூத்தி பத்து,
நூற்றி பத்து.
இருநூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து,
இது எவ்வளவு?
ஐநூத்தி பத்து, ஆயிரத்தி ஐநூத்தி பத்து, பத்து.
ஆயிரத்தி ஐநூற்றி. சரி, நான் இப்போ கேட்குற மட்டும் பதில் சொல்லணும். அதுக்கடுத்து முகேஷ் இதை சொல்லுப்பா. இந்த நம்பரை என்னன்னு வாசிச்சு சொல்லு.
பதினோரா
சொல்லு சொல்லு, சத்தமாக சொல்லு.
பதினோராயிரத்தி ஐநூத்தி பத்து.
பதினோராயிரத்தி
ஐநூத்தி பத்து.
இப்போ அடுத்த ஆள் வா, எந்திரி. மே சக்திவேலா நல்லா பாரு.
பதிமூணாயிரத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பத்து.
சரி உட்காரு. Very good. அடுத்து அடுத்த ஆள் எந்திரி. ஆ உட்காரு. ஆ நீ சொல்லுப்பா.
இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி இருபது.
ஆ இருபத்தோராயிரத்தி அறநூற்றி இருபது.
இருபது.
ஆ நீ சொல்லுப்பா.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு.
சரி, இப்போ அடுத்து இவன் முத்துமணி ஆண்டி எந்திரிப்பா. ம் இதை வாசிப்பா. அந்த இலக்கங்களின் இடமதிப்பை வச்சு இந்த நம்பரை, இதில் தெரிகிற நம்பரை மாத்திரம் வாசி. நல்லா பாரு, எந்த நம்பர் கழிச்சு கமா போடணும், அப்போ எந்த நம்பர் எப்படி வரணும் அப்படின்றத பார்த்து வச்சுக்கோ. என்ன வரும் சொல்லுப்பா. இவன் சொல்லு. அஷேக்கு.
முப்பத்தி ரெண்டாயிரத்தி
ஆ முப்பத்தி ரெண்டாயிரத்தின்னு வருமா? சரி சொல்லு, நீ எப்படி சொல்கிறேன்னு பார்ப்போம்.
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி
ஆ முப்பத்தி ரெண்டு லட்சம்னு வந்திருக்காங்க. முப்பத்தி ரெண்டு லட்சம்னு வந்திருக்கா? ஆ அடுத்து.
முப்பத்தி மூணு லட்சத்தி மூணு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு.
ஆ சொல்லு. ஆ ஆ நூற்றி திரும்ப சொல்லு.
அறுநூத்தி இருபத்தி மூணு. மூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு.
ஆ மூன்று லட்சத்து இருபத்தோரு ஆயிரத்து அறுநூத்தி இருபத்தி மூணு. ஈஸியாக வாசிச்சிடலாம்னு சொன்னமே, நம்மளால் இப்போ வாசிக்க முடிஞ்சா?
Yes sir.
ரெண்டு பேரும் தப்பாக வாசிச்சேன். அப்போ இந்த இடமதிப்பு வந்து முத எண்களை வாசிக்க தெரியணும். எண்களை வாசிக்க தெரிஞ்சாத்தான் நம்ம அடுத்ததுக்கு ஒரு முன்னியோ தொடரியோ நம்மளால சொல்ல முடியும். சரி, இப்போ இதில் பாரு, அடுத்த நம்பர் பாரு. இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோ. இரு இரு வரேன் இரு.
ஆ இப்ப கவனிப்பா, இது யாரு வாசிக்கிறது? ஆ காளீஸ்வரன் வாசி.
இருபத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு.
இருபத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஓர் ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று. புரியுதா? அதுக்கடுத்து பாரு. ஆ இது யார் வாசிக்கிறது? ஆ ரித்தீஷ் வாசி பாப்பா.
ஒரு கோடி இருபத்தி மூணு லட்சத்து பத் இருபத்தி ஒரு ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூணு.
ஆ ஆ ஆ ஆ ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஓரு ஆயிரத்து அறுநூத்தி இருபத்தி மூணு. அப்ப இதுல எவ்வளவு பெரிய நம்பர் வேணாலும் நம்ம வாசிக்க முடியலாம். இப்ப நான் சொல்ற மாதிரி இப்ப இதுல என்ன செய்யலாம்? ஓரிலக்க எண்களை உருவாக்கலாம். ஓரிலக்க எண்கள் இருக்கா இல்லையா? எதுல இருந்து எது வரைக்கும் ஓரிலக்க எண்கள்?
ஒன்று.
ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள எண்கள் ஓரிலக்க எண்கள். இப்ப இந்த இதுல வந்து ஜீரோவும் அந்த இதுல வரும், பட் அது மதிப்பு கிடையாது இல்லையா? இப்ப ஓரிலக்க எண்கள்ல ஒண்ணு முதல் ஒன்பது வரைக்கும் சொல்றேன். ஓரிலக்க எண்களில் மிகச்சிறியது எதுன்னு கேட்கலாம். ஓரிலக்க எண்கள்ல மிகப்பெரியது எதுன்னு கேட்கலாம். ஓரிலக்க எண்களில் மிகச்சிறிய இரட்டை எண் ரெண்டு.
ரெண்டு.
ஓரிலக்க எண்களில் மிகப்பெரிய மிகப்பெரிய இரட்டை எண் எட்டுன்னு வரும்.
எட்டு.
புரியுதா? மத்ததெல்லாம் இங்க ஜீரோல வந்துடும். நம்ம ஒண்ணு நம்பரை சொல்றத வைக்க தெரியணும், அப்படி இல்லாட்டி நம்ம நம்பரை வாசிக்க தெரியணும். இப்போ இது ஒற்றை எண்கள், ஓரிலக்க எண்கள் சொல்லிட்டோம். இதுல ஒற்றை எண்கள் சொல்லலாம், இரட்டை எண்கள் சொல்லலாம். இப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுக்கோ. இப்போ ஒரு நம்பரை நான் வைக்க சொல்ல போறேன். நான் ஒரு நம்பர் சொல்லுவேன், அந்த நம்பரை எழுதணும்.
வைக்கும்.
அதை எழுதுவோம் இல்லையா? அது மாதிரி. இப்போ யாரு? முகிலன் இங்க வா. நாலாயிரத்தி இருநூத்தி முப்பது. நாலாயிரத்தி இருநூத்தி முப்பது. நாலாயிரத்தி இருநூத்தி முப்பது. நாலாயிரத்தி இருநூத்தி முப்பது. அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளு, அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளு.
தூக்கு தூக்கு.
ஆ, இந்த இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி நல்லா இருக்கு. ஆ ஓகே. இப்போ ரைட்டா இப்படி இருக்கு பிராசன். அப்போ நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது கரெக்டாக போட்டிருக்கதே. எல்லாருக்கும் ஒரு கிளாப். இது மாதிரி நம்பரை சொன்னா வைக்கணும், வச்ச நம்பரை சொல்லணும். புரியுதா? என்னை பார்த்து அதை வாசிக்க தெரியணும், வாசிக்கிற நம்பரை எழுத தெரியணுன்றது இருக்கு இல்லையா? எண்ணவும் தெரியணும், எழுதவும் தெரியணுன்றதான் இதனுடைய கான்செப்ட்.
எழுதவும் தெரியணும்.
ஓ, இப்போ இதுல வந்து நம்ம என்ன கேட்கிறேன், ஓரிலக்க எண்களில் மிகப்பெரிய நம்பரை உருவாக்கு. ஓரிலக்க எண்கள்ல மிகப்பெரிய நம்பர் எதுன்னா எது வரும்? ஒன்பது. அதை வச்சு காமிக்கணும்.
ஒன்பது,
இப்ப இரண்டு இலக்க எண்களில் மிகப்பெரிய நம்பர்.
எட்டு.
இரண்டு இலக்கம்.
இரண்டு இலக்க எண்கள்.
இரண்டு இலக்கடா.
இரண்டு இலக்க எண்களில் மிக பெருசுடா.
நூறு.
இரண்டு இலக்க எண்களில் மிகப்பெரியது.
தொண்ணூத்தொன்பது. தொண்ணூத்தொன்பது.
யாரு வந்து வைக்கிறது? ஆ, சேக் வை. தொண்ணூத்தி ஒன்பது.
தூக்கிட்டே போடாங்க.
ஏய், அவன் வைக்கட்டும், அவனுக்கு உரியதுதான் அது. ஆ, நான் நீ தள்ளுறேன்னா நான் பிடிச்சிக்கிறேன். எது வரணும்னு மாத்திரம் சொல்லு. ம் ம் தள்ளு தள்ளு தள்ளு. ஆ சரி, அதுக்கப்புறம் இங்கே பிடிச்சி தள்ளணும். கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே இப்படி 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 இங்கே இப்படி பிடிச்சி பிடிச்சி தள்ளணும்ப்பா. இங்கே இங்கே பிடி. ஆ ஆ அப்படி தள்ளினாதான் உடையாமல் போகும். ஆ அப்படியே தள்ளி விடு, பிரிச்சு விடு. ஆ
ஏ சைடுல புடிச்சு தர்றா, சைடுல புடிச்சு தர்றா.
இப்படி பிடிடா, இப்படி பிடிடா, இந்தா இப்படி பிடிச்சிக்கோடா. தள்ளு.
தள்ளுறா.
ஆ எத்தனை? என்ன கேட்டேன்?
ஒரு ஈரு இலக்க எண்களில்
ஏ
ஈரிலக்க எண்களில் மிக பெரியது.
மிகப்பெரிய.
சரி, இப்ப இதே இது மூன்று இலக்க எண்கள்ல மிகச்சிறியது உருவாக்கு. மூன்று இலக்க எண்கள்ல மிகச்சிறியது உருவாக்கு. மூன்று இலக்க எண்கள்ல மிகச்சிறியது. மூன்று இலக்க எண்கள்ல மிகச்சிறியது. மேலே இங்கே இது பண்ணிக்கோ, மேலே இப்படி கையை இப்படி இப்படி ரெண்டு பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. சரியா? இந்த மே இந்த அட்டையை நகர்த்தேன்னா இப்படி இப்படி செய்யும். சரியா? அப்பதான் மூவ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஆ நான் கேட்டது மூன்று இலக்க எண்கள்ல மிகச்சிறியது.
மூன்று இலக்க மிகச்சிறிய.
முத அது என்னன்றது இவன் உருவாக்கட்டும். நகட்டு அங்கிட்டு தர நகட்டினா வரும். மூன்று இலக்க எண்கள்ல மிகச்சிறியது முத எது? ஆ உருவாக்கு. சொல்லு, சத்தமா சொன்னாதான் தெரியும். ஆ நூறு. மூன்று இலக்க எண்கள் மிகச்சிறியது நூறு உருவாக்கிட்டனா?
நூறு. Yes ma'am.
Right, clap. Right, இப்போ வா, ஸ்ரீதேவி வா. நான்கு இலக்க எண்கள், ஐந்து இலக்க எண்கள்ல மிக சிறியது. ஐந்து இலக்க எண்களில் மிகச் சிறியது. ஐந்து இலக்க எண்களில் மிகச் சிறியது. ஐந்து இலக்க எண்களில் மிகச் சிறியது. இது எவ்வளவுப்பா? ஐந்து இலக்க எண்கள்ல மிகச் சிறியதா இது? இல்லையா? இப்படியா இப்படியா? Yes ma'am. அப்ப இதை வாசி. பத்தாயிரம். அஞ்சு நம்பர் இருக்கான்னு பாரு. மொத்தம் அஞ்சு நம்பர் இருக்கான்னு பாரு.
அஞ்சு. Yes ma'am.
ஐந்து இலக்கங்கள் இருக்கு. அப்ப ஐந்து இலக்க எண்கள்ல மிகச்சிறியது கண்டிப்பா பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
புரியுதா? இதுல டவுட்டே வேண்டியதில்லை. அப்ப டவுட்டு நம்ம என்ன செய்யறோம்? அதுல கிளியர்னஸ் இல்லை. அடுத்து ஐந்து இலக்க எண்கள்ல மிக பெரியது உருவாக்கு. அள்ளிக்கொடி வா. ஐந்து இலக்க எண்கள்ல மிக பெரியது. ஐந்து இலக்க எண்கள்ல மிக பெரியது.
ஐந்து இலக்க எண்கள் மிகப்பெரியதுன்னா என்ன வரணும் முதல் சொல்லு. ஐந்து இலக்க எண்கள்ல மிகப்பெரியது எப்படி இருக்கும்? இந்த நம்பர் என்ன, எப்படி வாசிப்ப? சரி, மூன்று இலக்க எண்கள்ல மிகப்பெரியது வாசி. முதல் மூன்று இலக்க எண்கள்ல மிகப்பெரியது எடுத்து வை. மூன்று இலக்க எண்களில் மிகப்பெரிய எண் எடுத்து வை. மூன்று இலக்க எண்களில் மிகப்பெரியது.
மூன்று
நீ என்ன பார்க்கணும், அங்கே எடுத்து வை.
நூறு.
நீ பேசாம இரு, சொல்லு, நீ வை. மூன்று இலக்க எண்களில் மிகப்பெரியது. நகட்டு நகட்டு நகட்டிட்டே இரு. என்ன உனக்கு தெரியும்ல, நகட்டு நகட்டு. அவ்வளோதானா? மூணா? மூன்று இலக்க எண்களில் மிகப்பெரியதா? முத எது? மூன்று இலக்க எண்களில் மிகப்பெரியது எது? நாலா? சரி, ஒரு இலக்க எண்கள்ல மிகப்பெரியது,
ஒரு இலக்கம்.
ஒரே நம்பர், ஒரு இலக்க எண்களில் மிகப்பெரியது. முத அதுக்கு வருவோம்.
ஓர் இலக்க எண்களை.
மேம்
ஒரு இலக்க எண்கள்ல அல்லது ஓர் இலக்க எண்கள்ல மிகப்பெரியது.
மேம் மேம் எனக்கு தெரியும். மேம்
மேம் பாரம்பரியம் ஒன்பது தான் மேம்.
ஆ, அப்ப வையே, எங்கனக்குள்ள வைக்கணும்? ஒன்பதுன்றது ஒன்றுகள்ல வைக்கணுமா நூறுகள்ல போய் வைக்கணுமா?
ஒன்று.
ஒன்று அல்ல.
ஆ, அப்ப முதல் அட்டையை தானே நீ அதை செய்யணும். ஆ, அப்ப அதை இழுத்து விட்டணும். ம். இதெல்லாம் இங்கனக்குள்ள இருந்துச்சுன்னா நம்பர் தெரிஞ்சுன்னா என்ன செய்யணும்?
இல்ல எனக்கு
ஆ. இப்ப இதுதான் ஒன்பது. இந்த இதுல இதுல இருந்து அப்ப என்ன பத்தாயிரத்தி ஒன்பதுன்னு வந்துடும்.
அந்த ஒன்று மேம்
இது பூராமே ஜீரோவா இருந்து இங்க ஒன்பது இருந்தா தான் ஒன்றுகள் மதிப்பு. புரியுதா? இப்ப இது வந்து ஒன்றுகள்ல இது என்ன சொல்லுவோம்? ஒன்பது. ஒன்பதுன்றது ஓர் இலக்க எண்கள்ல மிக
சரி.
பெரியது. இரண்டு இலக்க எண்கள்ல மிக பெரியதுன்னா என்ன வரும்? பத்து வருமா? இரண்டு இலக்க எண்கள்ல மிக பெரியது
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
பாலமுருகன் தெரியுமா? இரண்டு ஒரு இலக்க எண்கள்ல மிக பெரியது ஒன்பது. இரண்டு இலக்க எண்கள்ல மிக பெரியது என்னது?
எனக்கு தெரியும், மேம் எனக்கு தெரியும்,
இரண்டு இலக்கம் வரணும்னு சொல்றேன். எட்டு இல்ல.
மேம் எனக்கு தெரியும், மேம் மேம் எனக்கு தெரியும், மேம் எனக்கு தெரியும், மேம் எனக்கு தெரியும், மேம் எனக்கு தெரியும்,
இரண்டு ஒரு இலக்கத்துல ஒன்பது, ரெண்டு இலக்கத்துல ஒன்பதா? அடுத்து எண்பது மேல நீ உனக்கு என்னது?
தொண்ணூத்தி ஒன்பது மேம்.
ஆ, அடுத்து உருவாக்கு தொண்ணூத்தி ஒன்பது வை. ஆ, தொண்ணூத்தி ஒன்பது இரண்டு இலக்கம், ரெண்டு நம்பர் வரணும், பெரிய நம்பராகவும் இருக்கணும்.
ஏய்
இதுக்கு மேல பெரிய நம்பர் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்?
மூணு இலக்கம். நூறு.
நூறுன்னு ஆயிரும். அப்ப அது மூன்று இலக்கமா ஆயிரும்.
மூன்று இலக்கம்.
அப்ப தொண்ணூத்தி ஒன்பதே கடைசி, அதான் பெரிய நம்பர். இரண்டு இலக்கத்துல ஏற்கனவே சொல்லி தந்திருக்கோம்.
ஏற்கனவே வச்சேன்.
ஆனா என்ன செய்ய பண்றோம்?
இப்ப கூட வச்சேன்.
ஆ, மறக்க கூடாது. இதே மாதிரிதான் ஒரு இலக்கத்துல மிக பெருசுனா ஒரு ஒன்பது வரும், இரண்டு இலக்கத்துல மிகப்பெரியதுன்னா இரண்டு ஒன்பது வரும், மூன்று இலக்க எண்கள்ல மிகப்பெரியதுன்னு கேட்டா மூணு ஒன்பது வரும்.
மூணு ஒன்பது.
இப்ப மூணு ஒன்பது வரும்.
மேம் மேம் அதில் கூட மேம் அது தூக்கிட்டாங்க மேம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது.
மேம், நான் தூக்கிட்டு வைக்கிறேன் மேம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
அஞ்சு ஒன்பது இது
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது
மேம். இந்த
மேம்.
அது
தொள்ளாயிரத்தி
நூறு கொஞ்சம் மேலே நூறு கொஞ்சம்
லேடிஸ் இருக்கு, நான் தான் மேம் போக மாட்டேன்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மேம்.
மேலே. அதில் கொஞ்சம் நூறு
கருப்பு கருப்பு சொல்லி தந்து.
கொஞ்சம்
போகுதா? தெரியுதுடா.
போய்ப்பா சொல்லி ஒரு மாடு சொல்றா.
இதுக்கு மேல போக போக சரியா? இப்ப இது என்னது? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூத்தி ஒன்பது.
இது மூன்று இலக்க எண்கள்ல மிகப்பெரியது. இது மாதிரி ஒரு இலக்க எண்கள்ல மிகப்பெரியது, இரண்டு இலக்க எண்கள்ல மிகப்பெரியது, மூன்று இலக்க எண்கள்ல மிகப்பெரியது, நான்கு இலக்க எண்கள்ல மிகப்பெரியது, ஐந்து இலக்க எண்கள்ல மிகப்பெரியது, ஆறு இலக்க எண்கள்ல மிகப்பெரியதுன்னா ஆறு ஒன்பது, ஏழு இலக்க எண்கள்ல மிகப்பெரியதுன்னா ஏழு ஒன்பது, அப்ப ஒன் ஐந்து இலக்க எண்கள்ல மிகப்பெரியதுன்னா ஐந்து ஒன்பது.
ஏழு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்பது.
சரி, ஓர் இலக்க எண்கள்ல மிகச்சிறியது ஒண்ணு. ஓர் இலக்க எண்கள் இது இரண்டு இலக்க எண்கள்ல மிகச்சிறியது என்ன வரும்?
Ma'am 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 ma'am
ரெண்டு மேம். பாத்தி
ஓர் இலக்க எண்கள்ல மிகச்சிறியது.
ஒன்று மேம்.
சாரி, இரண்டு இலக்க எண்கள்ல மிகச்சிறியது.
இரண்டு மேம். எட்டு ma'am.
உட்காரு உட்காரு. இரண்டு இலக்க எண்கள்ல மிகச்சிறியது எட்டா?
Ma'am
அது
Ma'am ma'am
ma'am
இரண்டு இலக்கமா?
ma'am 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 ma'am
ma'am ma'am
ஏய், புரி முத புரிஞ்சுக்கோ. இரண்டு இலக்க எண்களில் மிக சிறியது
அவன் இரட்டை என்ன சொல்றாங்க? Ma'am
ma'am
இரண்டு இலக்கமா இருக்கணும், மிகச் சிறியதாவும் இருக்கணும். அப்படின்னா அது எந்த நம்பரு
ma'am பாலமணி கை தூக்குறியா மேம்?
சொல்லு? பத்து. கிளாப் பண்ண அவனுக்கு. எப்படி இருக்க பாரு. உட்காரு. அதுதான் சொன்னேன், நமக்கு வந்து இலக்கங்களின் இடமதிப்பே தெளிவா இல்லை. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? தெளிவுபடுத்திக்கிறோம். புரியுதா? சரி, கட் பண்ணு பாரு.
கட் பண்ணுறேன்.